புத்தக திருவிழாவுக்கு வர வேண்டும் என்பதே ஒரு முயற்சி. ஏன் வரோம்? என்ன கிடைக்கிறது? நம்ம என்ன வேலை செய்தாலும் நமக்கு ஏதாவது ஒண்ணு கிடைக்கணும், அதுக்கு தானே செய்ய முடியும். எதுவுமே எனக்கு கிடைக்காது என்கிற போது ஒரு முயற்சியை ஏன் எடுக்க வேண்டும்? அப்ப இங்கே வருவதிலே ஏதோ கிடைக்கிறது. என்ன உறவுக்காரங்களை பார்த்தோம், சொந்தக்காரங்களை பார்த்தோம், செல்ஃபி எடுத்துக்கிட்டோம், அதுக்கா வர்றோம் இங்க? இல்ல, இது அறிவு தேடலினுடைய ஒரு முயற்சி. அன்றாட வாழ்க்கையில் நமக்கு ஆயிரம் சொந்தங்கள் இருக்கிறார்கள். பக்கத்து வீட்டுல இருந்து ஆரம்பிச்சு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, நிறைய இளம் மாணவர்கள் வந்திருக்கீங்க, இளைஞர்கள் வந்திருக்கீங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஃபேஸ்புக்ல அங்க இங்க சில பேர் ஆயிரம் ஃப்ரெண்ட் இருக்குன்றான். எனக்கு ஆயிரம் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க ஃபேஸ்புக்ல, ஆனா தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது பேரை நான் பார்த்ததே இல்லைன்றோம். யாருன்னே தெரியாது. இவர்கள் எல்லாம் நண்பர்கள் என்று நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். நம்ம சுற்றி நண்பர்கள் இருக்கிறார்கள், சகோதர சகோதரிகள், கணவன் அல்லது மனைவி, குழந்தைகள் எல்லாரும் இருந்தாலும் அடிமனதில் நம் எல்லாருக்கும் ஒரு தனிமை இருக்கிறது. எப்படிப்பட்ட நட்பும் இட்டு நிரப்ப முடியாத தனிமை. இளமையில அது ரொம்ப தெரியாது. இங்க இருக்கிற பிள்ளைகள் வந்து நினைப்பாங்க, என் ஃப்ரெண்டு தான்டா மச்சான், உயிருடா எனக்கு. ஆனா வாழ்க்கை எவ்வளவு விசித்திரமானதுன்னா, ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு உயிர் அப்படின்னு சொன்னா அந்த மச்சான் எங்க இருக்கான்னு கூட நமக்கு தெரியாது. நண்பரா இருந்தாலும் சரி, விரோதியா இருந்தாலும். சென்னையை பத்தி சொல்றேன், கல்லூரி பேர் வேண்டாம், ஏன்னா எல்லாரும் பார்த்துட்டு இருக்கீங்க. சென்னையில ரெண்டு கல்லூரியில படிக்கிற மாணவர்களுக்கு எப்பவுமே சண்டை வருங்க. இது ஒண்ணும் சீக்ரெட் இல்ல, பேப்பர்லயே வர்ற விஷயம்தான். ரெண்டு கல்லூரி மாணவர்களுக்கு சண்டை. இந்த சண்டை இன்னி நேத்தி சண்டை இல்ல, நான் ஸ்டூடெண்டா இருந்த நாள்ல இருந்து இந்த சண்டை நடக்குது. இந்த கல்லூரி இந்த கல்லூரி ரெண்டு மாணவர்களும் தற்செயலா பஸ்லயோ ட்ரெயின்லயோ சந்திச்சா அறிவாளை எடுக்கிற அளவு சண்டை. எனக்கு புரியவே இல்லை. ரெண்டு பேருக்கும் ஒரே வயசு தானே. இவனு ஃபர்ஸ்ட் இயர், இவனு ஃபர்ஸ்ட் இயர், இவனு செகண்ட் இயர், இவனு செகண்ட் இயர். ஒரே வயசு இருக்கிற பசங்களுக்குள்ள அறிவாளை எடுக்கிற அளவு எதுக்குடா சண்டை? வாய்க்கா வரப்பு தகராறா உங்களுக்குள்ள? என்னடா விஷயம்னா ஒரு விஷயமும் கிடையாது. இந்த ரூட்ல நான் தான் தலை அப்படின்னு நிரூபிப்பதற்காக ரெண்டு பேருக்கும் சண்டை. இது போலீஸ் ஸ்டேஷன் மட்டும்லாம் போகும் பல முறை. நீங்க நியூஸ் பேப்பர்லயே படிச்சிருப்பீங்க. அப்பா அம்மா போய் கையை பிசைஞ்சுக்கிட்டு நிப்பாங்க. இந்த மூணு வருஷம் கழிச்சு ரெண்டு பேரும் கல்லூரியில இருந்து வெளில வந்துருவாங்கல்ல. வெளியில வந்த பிறகு அவர்கள் ஒருவேளை ஒருவரை ஒருவர் சந்தித்து கொண்டால் போட்ட சண்டையெல்லாம் நினைச்சா ரொம்ப கேவலமா இருக்கும்ல. ஏன்னா ஒரு கல்லூரி மாணவன் என்கின்ற ஐடென்டிட்டிக்காக சண்டை போட்டாங்க. இப்ப அந்த கல்லூரியே முடிஞ்சாச்சு, வெளியில வந்தாச்சு. நீ கஷ்டப்படுற, நானும் கஷ்டப்படுறேன். உனக்கு என்ன வேலைடா இன்னும் தெரியல, பாத்துட்டு இருக்கேன். எனக்கு நானும் அதே கேஸ் தான். கல்யாணம் ஆயிடுச்சா ஒரு பொண்ணு ஒத்துக்க மாட்டேன்ற மச்சான். அது நைன்டிஸ் கிட்ஸுக்கு கல்யாணமே ஆகல தமிழ்நாடு முழுக்க. எந்த புள்ளியும் சரின்னு சொல்ல மாட்டேங்குது. உனக்கு நானும் அதே கேஸ் தான். ரெண்டு பேரும் வாழ்க்கையில் ஒரே தளத்தில் நிற்கிற போது முன்னாலே செய்த சண்டைகள், அந்த நான் தான் ரூட்டு தலங்குது, நாங்களா ரொம்ப ரகட்ரா மச்சாங்குது, நாங்களா புள்ளிங்கோங்குது, இது எல்லாமே அந்த காலகட்டத்துல அப்படிதான் இருக்கும், ஜாலி தான். நான் அதை விட்டு வெளியே பாருங்க, அந்த பிள்ளை எப்படி தலைவாடுறேன் பாருங்க, அவனுடைய படம் இங்க தெரிந்த உடனே அப்படி தலைவாரு. இதெல்லாம் அந்த வயது அப்படிதான் இருக்கணும். அந்த வயதுக்கே உரிய இனிமைகள், இன்பங்கள். ஆனா இந்த இனிமைகளையும் இன்பங்களையும் தேடி போகிற போது கூட மனசுக்குள்ள ஒரு தனிமை இருக்குங்க. யாராலும் இட்டு நிரப்ப முடியாத த தனிமை. ஒரு காதலன் அல்லது காதலி இருக்கலாம், கணவன் மனைவி இருக்கலாம். எனக்கு ரொம்ப பிடிச்சது என் பிள்ளைதான், என் குழந்தை மேல நான் உயிர், என்ன இருந்தாலும் எல்லாரும் ஒரு விதத்தில் தனியானவர்கள். ஒத்துக்கிறீங்களா இல்லையா? ஏதோ ஒரு நேரம் இல்ல ஒரு நேரம் ரொம்ப லோன்லியா இருக்கிற மாதிரி, தனியா இருக்கிற மாதிரியான ஒரு உணர்வு எல்லாருக்கும் வரும். இந்த அகத்தனிமையை, மனத்துக்குள்ளே இருக்கிற அந்த தனிமையை போக்குவதற்கு புத்தகங்களை விட சிறந்த துணை இருக்கவே முடியாது. ஏனென்றால் ஒரு புத்தகம் எதிர்பாராத தருணத்தில் நம்முடைய வாழ்க்கையின் ஒரு பிரச்சனைக்கான விடையை நமக்கு சொல்லிவிடுகின்றது. நான் என்னுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு விஷயத்த சொல்லிட்டா, ஒரு பட்டிமன்றம் ஒரு ஊர்ல பேசுறேன். எல்லா பட்டிமன்றமுமே பிரமாதமா இருக்கும் சொல்ல முடியாது. ஒண்ணு ஒண்ணு ரொம்ப நல்லா அமையும், ஒண்ணு ஒண்ணு ஓகே அப்படி இருக்கும். அந்த பட்டிமன்றம் வந்து பயங்கரமான சக்சஸ், ரொம்ப நல்லா அமைஞ்சது. அன்னைக்கு என்னுடைய பேச்சு நல்லா சிறப்பா அமைஞ்சது. அப்ப இறங்கி வரும்போதே நமக்கு ஒரு கெத்து இருக்குமா? இருக்க இருக்காதாங்க? உண்மைதானங்க, இருக்கும் தானே. நம்ம அப்படி வரும்போது சில பேர் வந்து நம்மளோட போட்டோ எடுத்துக்க வருவாங்க. நம்ம பெரிய ஆளுன்றதுக்காக இல்லை, அந்த மேடை எங்களுடைய நடுவரான சாலமன் பாப்பையா எங்களுக்கு கொடுத்த இடம். எங்களுடைய எல்லா பெருமைகளுமே அவர் கொடுத்த ஒரு குரு ஒரு மாணவிக்கு கொடுத்ததுதான். அப்போ ஒரு ஒரு அம்மா வந்தாங்க, ஒரு அறுபது அறுபத்தஞ்சு வயசு அம்மா இருக்கும். வேகமா நடந்தோன்னா, நீ என் இடத்துல நீங்க இருந்தா என்ன நினைப்பீங்க நீங்க சொல்லுங்க.
நீங்க ரொம்ப நல்லா பேசுனீங்க, சூப்பருங்க அப்படி சொல்லுவாங்க தானே நம்ம அதுக்கேற்ற மாதிரி முகத்தை வச்சுக்கணும். இப்ப வந்து பாராட்டினா அதுக்குன்னு ஒரு சிரிப்பு இருக்குல்ல, அந்த சிரிப்போட அந்த அம்மா என்ன செஞ்சது தெரியுமா, நேர என்கிட்ட வந்து எல்லா ப்ரோக்ராமுக்கும் ஒரே மாதிரி வளையல், ஒரே செயின், ஒரே தோடு போடுறியே, என்னுடைய பேச்சுக்கு இப்படி ஒரு ஆங்கிள் இருக்குன்னு இது மட்டும் நான் யோசிச்சதே இல்லை. அதுவும் ஒரு ஜாலியா கேட்கல, சில பேர் ஜாலியா கேட்பாங்கல்ல, நம்ம ஃப்ரெண்ட்ஸா இருந்தா ஜாலியா கேட்பேன், மாத்தவே மாட்டேன், போன கல்யாணத்துக்கு தானே இதே சாரி தானே கட்டிட்டு வந்த நீ. அது பெண்களுக்கு நல்ல ஞாபகம் இருக்கும், ஆண்களுக்கு ஒரு நாள் ஞாபகம் இருக்காது. அதே கட்டம் போட்ட சட்டையை ஏழு கல்யாணத்துக்கு போட்டுட்டு வரோம். அவருக்கும் தெரியாது, அவரோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் அது தெரியாது. வீட்டம்மா மட்டும் போன கல்யாணத்துக்கு தானே போட்ட நீ, இதே தானே போட்ட, உன் தம்பி மகன் கல்யாணத்துக்கு இதே போட்டேன், இப்ப அக்கா பொண்ணு கல்யாணத்துக்கு இதே போற, இதையேவா போட்டேன் அப்படிம்பாரு. ஆனா பெண்களுக்கு வந்து நல்ல ஞாபகம் இருக்கும், அந்த கல்யாணத்துக்கு இந்த அம்மா பச்சை கலர் நெக்லஸ் தான் போட்டுட்டு வந்தது பாரு, இந்த கல்யாணத்துக்கு அதையே போடு. ஆனா இது கல்யாணம் ஃபங்க்ஷன்னா பரவாயில்ல, இது ஒரு பேச்சு மேடை. அந்த அம்மா சீரியஸா முகத்தை வச்சுக்கிட்டு மாத்தவே மாட்டியா நீ, கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்ச் பண்ண என்ன, தலையில அடிச்சுட்டு போயிருச்சு. நான் அன்னைக்கு தூங்கிருப்பேன்னு நினைக்கிறீங்க நீங்க. நானும் கஷ்டப்பட்டு ப்ரிப்பேர் பண்ணி, அதுவும் பட்டிமன்றத்துல நீங்க பார்த்துருப்பீங்க, நான் எழுதிக்கிட்டே இருப்பேன். ராஜா சார் முன்னாடி பேசுவாரு, வேக வேகமா எழுதுவேன். எவ்வளவு முயற்சி வேற, இவ்வளவு எடுத்துட்டு கடைசியில வாங்கின பேர் என்னன்னா, நீ ஒரு நாளும் உன்னுடைய ஆக்சசரிஸை மாத்த மாட்டேங்கிற. உடனே இப்ப நமக்கு ஒரு டென்ஷன் வருமா வராதா? நியாயமா சொல்லுங்க, நம்ம மனசை விட்டு பேசுறோம் இன்னைக்கு. சரி, நம்ம ஒரு வேளை மாத்தணும் போல இருக்கு. இப்ப எனக்கு இந்த விஷயங்கள்ல எந்த விதமான தேர்ச்சியும் கிடையாது. என்னுடைய மகள்கள் ரெண்டு பேர் இருக்காங்க, அவங்க கிட்ட கேட்கலாமான்னா ஒரு பிரச்சனை. அதுங்க போடுறதெல்லாம் தோசைக்கல் சைஸ்ல ஒண்ணு போடுது, அது போட்டா அதுங்களுக்கு நல்லாவும் இருக்கு. நமக்கு அதெல்லாம் வேலைக்கு ஆகுமா சொல்லுங்க? இதெல்லாம் நமக்கு செட் ஆகாதே, என்னடா செய்யறதுன்னு கடைசியில எங்கிருந்து தான் இதற்கான டிப்ஸை தேடுவது? கூகுள் சர்ச் பண்ணாக்க யார் யாரு மாடல்ஸ் எல்லாம் போடுறதெல்லாம் நம்ம போட்டா நினைச்சு பார்த்தாலே பயமா இருக்கு, விலையை பார்த்தா அதை விட பயமா இருக்கு. அதுக்கு நம்ம பேசாம மூணு பவுன் தங்க சங்கிலியே வாங்கிடலாம் போல இருக்கு, வெறும்னா இழிக்கிறதெல்லாம் போடுறதுக்கு. கடைசியில என்ன செய்வதுன்ற ஒரு பிரச்சனையில திருக்குறள், எது இருந்தாலும் ஏதாவது திருக்குறள்ல ஒரு பக்கத்தை புரட்டி படிக்கிறது என்னுடைய வழக்கம். உங்க உங்க ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வழக்கம் இருக்கும். சில பேர் வந்து நீங்கள் எந்த மதத்தை சார்ந்தவரோ அந்த மதத்தினுடைய நூலை சில பேர் பார்ப்பாங்க, சில பேர் திருவாசகத்தை படிப்பாங்க, சில பேர் வள்ளலாரனுடைய திருவருட்பாவை படிப்பாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வழக்கம் இருக்கும். நான் வந்து திருக்குறள் எடுத்து படிக்கிறது, ஏதாவது ஒன்று சொல்லுவார் தாத்தா, நமக்குன்னு ஒன்று சொல்லி வச்சிருப்பார்.
நமக்கு நல்ல அதிர்ஷ்டம் இருந்தா சரியா அது வந்து கிடைக்கும். புரட்டின உடனே ஒரு குறள் வருதுங்க, பணி உடையன் இன்சொலன் ஆதல் ஒருவர்க்கு அணி அல்ல மற்ற பிற அப்படின்னு ஒரு திருக்குறள். இப்போ உண்மையான ஒருவர் அணிந்து கொள்ளக்கூடிய நகைன்னு சொல்றோம் இல்லையா, ஜுவல்லரி இல்ல ஆக்சசரி. இப்ப இந்த பசங்கள்லாம் இந்த இளைஞர்களுக்கெல்லாம் தெரியும், இந்த காயலாங்கடையில போடுற இரும்பெல்லாம் எடுத்து கையில ஒண்ணு போட்டிருப்போம். போட்டிருக்கீங்களா இல்லையா? சும்மா சொல்லுங்க. சில பேர் இப்போ இங்க இருந்திருக்கலாம் நல்ல பிள்ளை, எதுவுமே போடல, அருமையான பிள்ளை இதெல்லாம். சில பேர் போட்டிருப்பாங்க கையில. அப்ப எது ஆக்சசரி, எது உங்களுக்கு அழகை கொடுக்கும் என்றால் இது எதுவும் அல்ல, பணி உடையன் இன்சொல்ல நாதல். பணிவோடு இருப்பது, சொற்களிலே எப்போதும் இனிமையான சொற்களை பேசுவது, இதை விட நல்ல நகை என்ன இருக்க முடியும் என்று வள்ளுவர் கேட்ட பிறகு அந்த அம்மா வந்து கேட்ட கேள்வியினுடைய கோபம் தாபம்லாம் எனக்கு மறந்து போயிருச்சு. இந்த அம்மாவுக்கு அது ஒருவேளை முக்கியமானதா இருக்கலாம், அவங்கள நான் குறைச்சு சொல்ல, ஒவ்வொருத்தருக்கும் வாழ்க்கையில ஒன்று முக்கியம். ஆனா எனக்கு எது முக்கியம் என்பதை நான் தான் தீர்மானிக்க வேண்டுமே தவிர என்னை ஒருவர் வந்து கேள்வி கேட்டதனாலே அவர்களுக்கு முக்கியமானதை நான் ஏற்றுக்கொள்ளக்கூடாது. எனக்கு எது சரியோ, எது என்னுடைய பாதையோ அதிலே தான் நான் போக முடியும் என்பதை என்னை யார் சொல்லிக் கொடுத்தார் என்றால் வள்ளுவர் வந்து சொல்லிக் கொடுத்தார். ஒரு புத்தகம் இதைத்தான் கொடுக்கும். அது வள்ளுவராக இருக்கலாம், ஜெயமோகனாக இருக்கலாம், பவா செல்லதுரையாக இருக்கலாம், ஆமுத்துலிங்கமாக இருக்கலாம். நீங்க எந்த எழுத்தாளரை படிக்கிறீர்களோ உங்களுடைய வாழ்க்கையிலே வருகிற ஏதோ ஒரு கேள்விக்கு ஒரு புத்தகம் பதில் சொல்ல முடியும் என்றால் உங்களுக்குள்ளே இருக்கிற மகத்தான தனிமையை, உங்களுக்குள்ளே இருக்கிற வாழ்க்கை தேடல்களை, உங்களுக்குள்ளே இருக்கிற சில கேள்விகளுக்கான பதில்களை புத்தகங்கள் தான் எப்போதும் கொடுக்கும். எனவேதான் என்னங்க இவ்வளவு கம்மியா கைதட்டுறீங்க? இவ்வளவு பெரும் முயற்சி எடுத்து இதை செய்கிறார்கள். இந்த முயற்சிக்கு பின்னாடி இருக்கிற உழைப்பு நம்ம எல்லாருக்கும் தெரியாது. ஒரு பெரும் முயற்சி இது. பிள்ளைங்களை கூட்டிட்டு வர்றீங்க, எவ்வளவு பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டி உங்களுக்கு. பிள்ளைங்களை கூட்டிட்டு வர்றீங்க, பொதுமக்கள் வருகிறார்கள், இவ்வளவு பெரிய இடத்துல யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லாமல் எல்லாரும் திருப்தியாக வந்து செல்ல வேண்டும் என்பது ஒரு பெரும் முயற்சி. இதை ஒருவர் எடுத்து செய்ய முடியாது, இருவர் எடுத்து செய்ய முடியாது. இது இந்த கதம்பம்னு ஒரு பூ வச்சுப்போம்ல, தஞ்சாவூர்காரங்களுக்கு நல்லா தெரியும். அது அதுல மல்லியும் இருக்கும், கனகாம்பரமும் இருக்கும், சாமந்தியும் இருக்கும், துளசியும் இருக்கும். எல்லாவற்றையும் சேர்த்து தொடுத்த கதம்பம் போல பல பேரனுடைய முயற்சியால் இந்த புத்தக திருவிழா இணைந்திருக்கிறது. மிகச்சிறப்பாக இதை நடத்தி கொண்டிருக்கிற இந்த மாவட்ட நிர்வாகத்துக்கும் பப்பாசிக்கும் என்னுடைய உளமார்ந்த நன்றியை திரும்பவும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
உங்க மாவட்ட ஆட்சியர் அவர் நாகப்பட்டினத்திலே மாவட்ட ஆட்சியராக இருந்த போவே அவரை நாங்கள் சந்தித்திருக்கிறோம். அவர்கிட்ட ஒரே ஒரு பிரச்சனை இருக்கு. என்னன்னா, நடந்தே நான் பார்த்ததில்லை, ஓட்டமா ஓடுவார். நாகப்பட்டினத்துல கலெக்டர் ஆபீஸ் எப்படி இருக்குன்னா, உள்ள நீங்க நுழைஞ்சோன்னா கொஞ்சம் பழைய கால கட்டடம், கடலூர்ல எப்படி இருக்குன்னு தெரியல, நான் வந்து பார்த்ததில்ல. நாகப்பட்டினத்துல கொஞ்சம் பழைய கால பில்டிங். நாங்க கார்ல இருந்து தான் இறங்குறோம் இத்தனைக்கும். இங்க வந்த உடனே முதல் மாடி, அந்த முதல் மாடியே வந்து மலையில ஏறுற மாதிரி செங்குத்தா படி இருக்கு. நாங்க எங்க கூட வந்தவங்களா எங்கெங்க லிஃப்ட் அப்படி தேடிக்கிட்டே இருக்கிறதுக்குள்ள பட பட படன்னு மாடியில ஏறி முதல் மாடிக்கு போய் நான் இங்க இருக்கேன் வாங்கன்றாரு. ஐயா உங்க வேகத்துக்கு வர முடியாது, கொஞ்சம் கொஞ்சமா நாங்க பின்னாடி வந்து சேர்ந்துக்கிறோம், நீங்க போங்க. அந்த துடிப்பு என்பது அவர் தன்னை முன்னிறுத்திக் கொள்வதற்காக அல்ல, அவர் எங்கே பணி செய்கிறாரோ அந்த இடத்தில் மிக குறிப்பாக புத்தக திருவிழாக்களை நடத்துவதில் அவருக்கு இருக்கிற ஆர்வம் அவருக்கு ஒருத்தருக்கு மாத்திரம் இருந்தா போராது, அவர் பின்னே இருக்கிற அத்தனை தொண்டர்களுக்கும் பொதுமக்களான உங்களுக்கும் இருந்தால்தான் இது வெற்றி அடைய முடியும். உங்க மாவட்ட ஆட்சியர் இப்போது சிறந்த கலெக்டருக்கான அவார்டு வாங்கியிருக்காருன்ற செய்தியை இன்றைக்குத்தான் நான் பார்த்தேன்.